இப்படி ஷேப் வந்து இப்படி பண்ணுறதுக்கு ஷோல்டராண்ட கிராஸாக பண்ணுவேன். இந்த இடத்துல இங்கே துணிலாம் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும். ஒரு சில பேருக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க பேக்கில் இங்கே ஆர்மோலாண்ட இந்த இடத்துல கரெக்டாக. அதுக்கு முந்தி இந்த டாட் 3.5 இன்ச் இறக்குனால அதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் இறக்கிட்டு இன்னொரு மார்க்கும் பண்ணிக்கிறேன். ஏன்டா ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இது எதுக்கு ஹாஃப் இன்ச் தள்ளுறோம்னா இந்த இடத்துல வந்து ஃபிட்டிங் வந்து நிறைய பேருக்கு வந்து வராமல் போயிடும். எதுக்காக வராமல் போயிடும்னா இந்த ஹாஃப் இன்ச் நம்ம வெளியில தள்ளாம கால் இன்ச் வந்து மைனஸ் பண்ணிட்டு 8.5 இன்ச்சு. நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? ஆரம்பிக்கலாமா? Hi guys, welcome to my channel cloth fashion SF. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ்ல வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்டாவே இருக்காது. இந்த வீடியோல நான் சொல்லி கொடுக்குற மெத்தடை வந்து நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, உங்களுக்கு லைஃப் லாங் ப்ராப்ளம் எதுவுமே வராது, ஃபிட்டிங் எல்லாம் பக்காவா இருக்கும். ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பொட்டிக்ல கூட எடுத்துன்னு போய் ஸ்டிச் பண்ணுவாங்க டைலர் ஷாப்ல. ஸோ அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அங்கேயும் வந்து ஏதாவது ஒரு கரெக்ஷன் இருந்துட்டே இருக்கும். என்ன கரெக்ஷன் இருக்கும்னா ஆர்மோல்ல ஃபிட்டிங் வராது, அதே மாதிரி நெக் ஃபிட்டிங் கரெக்டா இருக்காது, பஸ்ட் மெஷர்மெண்ட் அந்த ஃபிட்டிங்கும் வந்து கரெக்டா இருக்காது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராம இருக்கணும்னா நான் இந்த வீடியோல சொல்ல போற ஒவ்வொரு விஷயமும் நீங்க கரெக்டா அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஏன்னா உங்களுக்கு புரியணுன்றதுக்காகவே இதுல வந்து நான் ஒவ்வொரு விஷயங்களும் சொல்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். அதனால நீங்க வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்கு போயிடலாம். இன்னைக்கு நம்ம இந்த துணியில தான் வந்து கட்டிங் பண்ணி காட்ட போறேன். உங்களுக்கு பிளவுஸ் 40 இன்ச் பிளவுஸ் தான் வந்து கட்டிங் பண்ண போறேன். ஃபோல்டிங் பாத்துங்க, இப்படிதான் போட்டிருக்கேன். இது வந்து front open blouse. First back வந்து கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். இதுதான் வந்து இங்க பேக் வெட்ட போறது. இந்த இடத்துல ஒரு ஹாஃப் இன்ச்ல மார்க் பண்ணிக்கிறேன். பிளவுஸ் உடைய லென்த்து வந்து 15 இன்ச்சு. கரெக்டாக இந்த மார்க்ல இருந்து 15 இன்ச்ல மார்க் பண்ணிக்கிறேன். இங்க மேல வந்து ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இவங்களுடைய ஷோல்டர் அளவு பார்த்தீங்கன்னா 16 இன்ச்சு, 16. 16ல நம்ம அப்படியே வைக்க போறோம்னா இல்ல கம்மி பண்ணி தான் வைக்க போறோம். ஏன்னா இதுவுமே வந்து டெப்த் நெக்கு தான், நெக்கு வந்து இறக்கும். பேக் நெக் வந்து பாத்தீங்கன்னா 9 இன்ச்சு, ஃப்ரண்ட் நெக் வந்து 8 இன்ச்சு. அப்போ 16 இன்ச்சு இருக்குன்னா 16ல வந்து 3 இன்ச் மைனஸ் பண்ணிட்டு 13 இன்ச் வைக்கிறேன். 13ல பாதி 6.5 இன்ச்சு. கரெக்டா இந்த இடத்துல 6.5 இன்ச் வச்சுட்டு இங்க ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இங்க எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்ல ஒரு மார்க் பண்றேன். அப்புறம் இந்த ஷோல்டருடைய அகலம் அது 2.5 இன்ச்சு. கரெக்டாக 2.5 இன்ச்சில் ஒரு மார்க்கு. இங்கே வந்து எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சில் மார்க்கு பண்ணிட்டோமா. இப்போ இந்த இடத்துல ஜஸ்ட் ஒரு கால் இன்ச் ஒரு பாயிண்ட்ல ஒரு மார்க் பண்ணுறேன். அது எதுக்குன்னா இப்படி ஷேப் வந்து இப்படி பண்ணுறதுக்கு ஷோல்டராண்ட கிராஸாக பண்ணுவேன்.
பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல ஆர்மோலுடைய டவுனு இங்கே 6.5 இன்ச் வச்சேன் இல்லையா, அப்படியே இந்த இடத்துல அந்த 6.5யோட ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டு 7 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். அப்பர் செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து 38, மெட் செஸ்ட் தான் 40, அப்பர் பஸ்ட் வந்து 38. அப்போ அந்த 38 நாலாக டிவைட் பண்ணிக்கலாம். 9.5 இன்ச்சு கரெக்டாக 9.5 இன்ச்சில் இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே சைடு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு 1.5 இன்ச்சு. இங்கே இடுப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சு. அந்த 32 நாலாக டிவைட் பண்ணிக்கலாம். 8 இன்ச்சு, 8 இன்ச்சில் 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ 9 இன்ச்சு கரெக்டாக அந்த 9 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இங்கேருந்து சைடு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு 1.5 இன்ச்சு அங்கேயும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பேக் நெக்குடைய இறக்கம் 9 இன்ச்சுன்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக இங்கே பாருங்கள், 9 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த இடத்துல எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்றேன். கரெக்டாக 3.75. இந்த இடத்துல ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு 4.25 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இப்போ இது எல் மாதிரி ஒரு மார்க் போட்டுக்கிறேன். இந்த கார்னர்லேருந்து கரெக்டாக 1.5 இன்ச்சு, இங்கேருந்து இது 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிட்டேன். இப்போ இங்கேருந்து நெக்குடைய ஷேப் வந்து மார்க் பண்ணிடுறேன் ரவுண்டு, ஏன்னா இது ரவுண்ட் நெக்கு தான். இப்போ இந்த மார்க் ஸ்ட்ரைட்டு, இது இங்கே வந்து எவ்வளோ இருக்குன்னா 6.5 இன்ச் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல பண்ணும்போது 7 இன்ச்சு, ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டு 7 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். பண்ணிட்டேன். இப்போ வந்து ஆர்மோல் மெஷர்மெண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆர்மோல் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 17 இன்ச்சு, 17 இன்ச்சில் பாதி 8.75, கரெக்டாக 8.75 இங்கே இருக்கு பாருங்க. ஓகேங்களா? இப்போ இங்கேருந்து மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து ஸ்டிச்சிங் பண்ண போகிற இடம், இது வந்து எக்ஸ்ட்ரா மார்ஜின். இது அப்படியே தான் நெக்குலேயும். இப்போ இது நான் மார்க் பண்ணுறது வந்து எக்ஸ்ட்ரா மார்ஜின், இது வந்து ஸ்டிச்சிங் மார்க்கு. இப்போ டாட்கோ மார்க் பண்ணிடுறேன்.
இந்த சைடு ஸ்டிச்சிங் மார்க் பண்ண 1 இன்ச் வந்து தள்ளிட்டு ஒரு மார்க் பண்ணுறேன். அங்கேருந்து இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 இன்ச் இருக்குது கரெக்டாக. 8ல் 14, இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு, இந்த இடத்துல ஒரு ஹாஃப் இன்ச்சு. டோட்டலாக இந்த ஸ்பேஸ் வந்து 1 இன்ச் வச்சுருக்கேன். டாட்டுடைய லென்த்து 3.25 இன்ச்சு பாருங்கள், 3.25 மார்க் பண்ணிட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பர்ஃபெக்டாக ஃபிட்டிங் இருக்கும். இதே மாதிரி மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப ஈஸியான விஷயம் தாங்க இது. நம்ம எப்படி நான் என்ன மெத்தட் யூஸ் பண்ணியிருக்கனோ அதே மாதிரி பண்ணுங்க. இதை வந்து அதே மாதிரி இங்கே 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து இறக்கியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி டவுன் பண்ணி பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த இடத்துல இங்கே துணிலாம் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும். ஒரு சில பேருக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க பேக்கில் இங்கே ஆர்மோலாண்டு இந்த இடத்துல கரெக்டாக. ஸோ அதெல்லாம் வராமல் இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் டவுன் பண்ணிட்டு கட்டிங் பண்ணும்போது. ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ நான் வந்து பேக் கட்டிங் பண்ணிடுறேன். பேக் வந்து கட்டிங் பண்ணிட்டேன். அடுத்தது ஃப்ரண்ட்டு தான். நான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டும் கட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ இந்த பீஸை இப்படி திருப்பி போடுறேன் இந்த பக்கம். இப்போ கட்டிங் பண்ணியிருக்கிற பேக்கை வந்து எடுத்து இந்த இடத்துல வைக்கிறேன். கரெக்டாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 1 இன்ச்சு தள்ளிட்டு கரெக்டாக இந்த இடத்துல இருந்து 1 இன்ச்சு தள்ளிட்டு அந்த இடத்துல இருந்து பேக் வைக்கிறேன். இப்போ ஷோல்டர், ஆர்மோல் அண்ட் இந்த ஹூக் கைப்பட்டி இது பேக் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டேன். இப்போ வந்து பேக் நான் எடுத்துடுறேன் இதுல இருந்து.
இதில் உங்களுக்கு எப்படி டவுட் இருந்தாலுமே நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? இப்போ பண்ணிட்டோம். அடுத்தது இப்போ ஃப்ரண்ட் நெக்குடைய இறக்கம் மார்க் பண்ணிடுறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு ஃப்ரண்ட் நெக்குடைய இறக்கம் 8 இன்ச்சில் இங்கே மார்க் பண்ணுறேன் பாருங்க. ஓகே, இப்போ இதுக்கும் எல் மாதிரி மார்க் பண்ணிட்டு நம்ம பேக்கு எப்படி கட்டிங் பண்ணுமோ அதே மாதிரி பண்ணிக்கலாம். இந்த இடத்துல 1.5 இன்ச்சு பேக்குக்கு எப்படி பண்ணுமோ அதே தான் சேமு. ஓகே, இப்போ இதுக்கும் நெக் ஷேப்புக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ சென்டர் டாட் பாயிண்ட்டு கரெக்டாக இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னா 10.75 இன்ச்சு. கரெக்டாக 10.75 ஒரு மார்க் பண்ணுறேன். அங்கேருந்து 3.5 இன்ச்சு இறக்கணும். 11.75, 12.75, 13.75, 14.25. கரெக்டாக 14.25 ஒரு மார்க்கு 3.5 இன்ச் வந்து இறக்கியிருக்கேன். இப்போ இங்கே சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச் வைக்கிறேன். இந்த மார்க்லேருந்து 4 இன்ச்சு. இந்த இடத்துலையும் அதே 4 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த டாட்டுடைய ஸ்பேஸ் மொத்தமாக இப்போ இந்த இடத்துல இருந்து 2 இன்ச்சுக்கு ஆஃப் பாயிண்ட் கம்மி. அதே மாதிரி இந்த இடத்துலயும் 2 இன்ச்சுக்கு ஆஃப் பாயிண்ட் கம்மி. அப்போ டோட்டலாக வந்து எவ்வளோ வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா 3.75 ஒரு பாயிண்ட் வரும். 4 இன்ச் வராது, 3.75 ஒரு பாயிண்ட், 4 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மி. ஓகேங்களா? இங்கே பாருங்க, 4 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மி கரெக்டாக. இப்போ நான் இதே மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கு முந்தி இந்த டாட் 3.5 இன்ச் இறக்குனால அதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் இறக்கிட்டு இன்னொரு மார்க்கும் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டேன். இப்போ இது ஹூகைப்பட்டி வர போகிற இடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மார்க்லேருந்து 2.5 இன்ச் மேலே ஏற்றுறேன்.
இங்கே 2.5 இன்ச் மேலே ஏற்றிருக்கேன். இங்கே வந்து சைடு ஸ்டிச்சிங் வர போகிற இடம், இந்த இடத்துல கரெக்டாக இந்த மார்க்லேருந்து 2.75 ஏற்றுறேன். ஓகேங்களா? இப்போ இது வந்து கரெக்டாக ஸ்டிச்சிங் வர போகிற இடம் தான். நம்ம கட்டிங் பண்ணும்போது இதை விட எக்ஸ்ட்ரா மார்ஜின் விட்டுட்டு தான் கட்டிங் பண்ணுவோம். அந்த எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்காக ஒரு 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் இங்கே விடுறேன். அதே மாதிரி இந்த இடத்துலையும் 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட்டு கீழே மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ இந்த ஹூக்கை பட்டியாண்ட இந்த இடத்துல ஒரு 1/2 இன்ச் வெளியில தள்ளிட்டு மார்க் பண்ணுறேன். இந்த மார்க்லேருந்து ஒரு 1/2 இன்ச்சு இந்த பக்கம் தள்ளின மாதிரி ஒரு மார்க் பண்ணுறேன். இங்கே நெக்காண்ட 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் உள்ள தள்ளின மாதிரி ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கே 1/2 இன்ச் வெளியில தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் உள்ள தள்ளிட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இதையும் நான் உங்களுக்கு மார்க் பண்ணிடுறேன். பண்ணிட்டேன். அடுத்தது இப்போ இடுப்பு அளவு. இடுப்பு அளவு வந்து 32 இன்ச்சுன்னு சொல்லியிருந்தேன். அந்த 32 4ஆ டிவைட் பண்ணிக்கலாம். 8 இன்ச்சு கரெக்டாக 8 இன்ச்சுன்றது நான் இந்த எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச் தள்ளி இருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்தே மார்க் பண்ணுறேன். இது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச் இருக்குது. அந்த 3.5 இன்ச் எடுத்து இந்த பக்கம் வைக்கிறேன். இந்த இடத்துல வச்சுட்டு 8 இன்ச்சு கரெக்டாக இங்கே இருக்குது. இங்கே மார்க் பண்ணுறேன். சைடு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு 1.5 இன்ச்சு அங்கேயும் ஒரு மார்க் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இப்போது இந்த ஷேப் வந்து மார்க் பண்ணிடுறேன். உங்களுக்கு யோக் பட்டி வச்சு தைக்க போகிறோம், அதுக்கு நம்ம ஃப்ரண்ட்ல ஷேப் எடுப்போம் இல்லையா, அந்த ஷேப்க்கு மார்க் பண்ணிக்கிறேன். எடுத்துட்டேன். இப்போ சைடு ஸ்டிச்சிங்க்கு மார்க்கு. அடுத்தது ஹூக்கை பட்டியாண்ட வரப்போகிற டாட்க்கு மார்க்கு. ஸோ இந்த சென்டர் டாட்லேருந்து 1.5 இன்ச்சு இங்கேருந்து இது வரைக்கும் 1.5 இன்ச் தள்ளிட்டேன். ஸோ அதுலேருந்து இங்கே வந்து மார்க் பண்ணிக்கணும். 2.75 இன்ச் வருது இதோடைய லென்த்து. அது எப்படி மார்க் பண்ணணும்னா இங்கேருந்து இது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறேன். கரெக்டாக 5 இன்ச் இருக்குது. 5 இன்ச்சில் பாதி 2.5. இங்கே 2.5 மார்க் பண்ணிவிட்டு இந்த டாட் இப்படி கனெக்ட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து இந்த இடத்துல வரப்போகிற ஆர்மோல் டாட்டு அது எவ்வளோ டவுன் பண்ண போகிறோம்னா இங்கே ஸ்டிச்சிங் வரப்போகுது இல்லையா, இந்த இடத்துல இருந்து இப்படி வச்சுட்டு பார்க்க போகிறேன். கரெக்டாக 5.75 இன்ச்சு. இங்கேருந்து இங்கே 5.75. இதுக்கு எப்படி லென்த்து கணக்கு பண்ணணும்னா இதுவும் சென்டர் டாட்லேருந்து தான் கணக்கு பண்ண போகிறேன். அதே 1.5 இன்ச்சு தான் இங்கேருந்து இங்கே 1.5 இன்ச்சு. ஓகேங்களா?
பண்ணிட்டோம். இப்போ வந்து ஃப்ரண்ட்டுக்கு கவர் தட்டு, அது வந்து நான் ஆஃப் இன்ச் எடுக்கிறேன். இந்த மார்க் வந்து நான் பேக் வச்சுட்டு பண்ணது, அந்த மார்க்லேருந்து ஆஃப் இன்ச் இப்படி உள்ள தள்ளிட்டு கவர் தட்டு எடுக்கிறேன். இங்கே பாருங்க, கரெக்டாக ஆஃப் இன்ச்சு. இப்போ நான் ஃப்ரண்ட்டுக்கு எல்லாமே மார்க் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து கட்டிங் பண்ணி பாருங்கள், இதே மெத்தட் யூஸ் பண்ணி. இது நான் 40 சைஸுக்கு கட்டிங் பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு என்ன மாதிரி சைஸ் வந்தாலும் சரி, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கட்டிங் பண்ணிக்கணும். ஆனால் மெத்தட் எல்லாமே இதே மெத்தடாக நீங்கள் ஃபாலோ பண்ண போறீங்க. ஓகேங்களா? இப்போ நான் கட்டிங் பண்ணிடுறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இது ஆஃப் இன்ச் எதுக்கு வெளியில தள்ளியிருக்கேன் ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன். இது எதுக்கு ஆஃப் இன்ச் தள்ளுறோம்னா, இந்த இடத்துல வந்து ஃபிட்டிங் வந்து நிறைய பேருக்கு வந்து வராம போயிடும். எதுக்காக வராம போயிடும்னா, இந்த ஆஃப் இன்ச் நம்ம வெளியில தள்ளாம இப்படி ஸ்ட்ரைட்டா வச்சுட்டு கட்டிங் பண்ணோம்னா இவ்வளவுதான் இருக்கும் இங்க துணி. அப்போ இவ்வளவுதான் துணி இருக்கும்போது அவங்க பிளவுஸ் போடும்போது இந்த இடத்துல இழுக்கும். அது இழுக்காம இருக்கணும்ன்றதுக்காக தான் இந்த ஆஃப் இன்ச் வைக்கிறோம். அப்போ ஆஃப் இன்ச் இருந்ததுன்னா இங்க பாருங்க இவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும். அப்போ இழுக்காது, ஃபிட்டிங் வந்து கரெக்டா இருக்கும். அதே மாதிரி இது எதுக்கு கால் இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து நெக்காண்ட நான் வந்து உள்ள தள்ளிட்டு மார்க் பண்ணி கட்டிங் பண்றேன்னா, இந்த ரவுண்ட் ஷேப் வருது பாத்தீங்களா, இந்த இடத்துல நிறைய பேருக்கு ஃபிட்டிங் வகாராது. இந்த இடத்துல இப்படி துணி தூக்கிட்டு இருக்கும். இந்த நெக்கு வந்து உடம்போட போய் வகாராது கரெக்டா, அங்க லூஸ் இருக்கும். அந்த லூஸ் வராம இருக்கணுன்றதுக்காக தான் இந்த கால் இன்ச் ஒரு பாயிண்ட் உள்ள தள்ளிட்டு பண்றேன். சரிங்களா? நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு வெட்டிட்டேன். அடுத்தது யோக் பட்டி தான். யோக் பட்டியும் கட்டிங் பண்ணிடுறேன். இப்போ டாட் வந்து இவ்வளோ பிடிப்பேன். இவ்வளோ டாட் பிடிச்சேன்னா இந்த இடத்துல இவ்வளோ வருது. அது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச் இருக்குது. அந்த 3.5 இன்ச்லேருந்து 1 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டு 4.5 இன்ச் இந்த இடத்துல வைக்கிறேன்.
இங்கே 3.75, இங்கே 9.75, இங்கே 4.5, இங்கே 3.75, இந்த லென்த்து வந்து 9.75. இப்போ யோக் பட்டி வந்து கட்டிங் பண்ணிடுறேன். இந்த இடத்துல ஒரு 3/4 இன்ச்சில் மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். இங்கேருந்து கரெக்டாக 4.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு மேலே துணி விட்டுருக்கேன் ஒரு 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட்டுக்கு. இங்கேருந்து 9.75, அதே மாதிரி இந்த இடத்துல 3/4 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். இங்கே வந்து 3.75, கரெக்டாக 3.75. இங்கே தைக்கிறதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட்டு ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இங்கேருந்து 3.5 இன்ச்சில் ஒரு மார்க்கு, இங்கேருந்து 3 இன்ச்சில் ஒரு மார்க்கு. இது எதுக்காக இந்த இடத்துல வந்து நான் 3 இன்ச் தள்ளிட்டு மார்க் பண்ணியிருக்கேன்னா, இங்கே ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து இந்த அர்க்காத் வரைக்கும் எவ்வளோ வருது பாருங்க, கரெக்டாக 3.5 இன்ச் வரும். அந்த 3.5 இன்ச்சுக்கு தான் இந்த ஷேப் வரணும்ல, அந்த ஷேப்புக்காக தான் இந்த மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு மார்க் போட்டு காமிச்சிடுறேன். இந்த ஷேப்புக்காக தான் அந்த மார்க் போட்டது. இப்போ நான் கட்டிங் பண்ணிடுறேன். இது ரெண்டு அர்க்காத் போட்டிருக்கிறது ஹூக்கை பட்டி ஆண்ட வரப்போகுதுன்ற அடையாளம். இது வந்து சைடு ஸ்டிச்சிங் ஆண்ட வரப்போகுதுன்ற அடையாளம், சிங்கிள் அர்க்காத்து. சரிங்களா? கை கட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன். இது துணி வந்து இப்படி டபுள் ஃபோல்டிங் இருக்கு, அதை அப்படியே இப்படி ரெண்டாக மடிச்சிக்கிறேன். இந்த இடத்துல இங்கேருந்து 1.25 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். ஸ்லீவுடைய லென்த்து 7 இன்ச்சு, கரெக்டாக இந்த மார்க்லேருந்து 7 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். இங்கே மேலே எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு 1/2 இன்ச்சு அங்கே ஒரு மார்க்கு.
அடுத்தது இப்போ ஆர்மலுடைய மார்க் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முந்தி இந்த டவுன் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ ஆர்மல் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 17 ரேஞ்சு. 17 ரேஞ்சை வந்து நம்ம 4ல் ஒரு பங்கு போட்டுக்கலாம். 4.25 ஒரு பாயிண்ட் வரும் கரெக்டாக. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 4.25 ஒரு பாயிண்ட் ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். கரெக்டாக அங்கே 4.25 ஒரு பாயிண்ட்ல மார்க் பண்ணிட்டேன். இப்போ 17 ரேஞ்ச் ஆர்மல் சொல்லியிருந்தேன் இல்லையா, 17 ரேஞ்சில் பாதி 8.75. 8.75 கால் இன்ச் வந்து மைனஸ் பண்ணிட்டு 8.5 இன்ச்சு கரெக்டாக 8.5 இன்ச்சில் இங்கே மார்க் ஒன்று பண்ணுறேன். சைடு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு 1.5 இன்ச்சு. இங்கே வந்து துணி கம்மியாக இருக்குது, இந்த இடத்துல ஜாயிண்ட் வரும், ஜாயிண்ட் போட்டுக்கலாம். இங்கே இந்த சர்க்கம்ஃபரன்ஸு இந்த லூஸ் வந்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீவுடைய லூஸு 12.5 இன்ச்சு. 12.5ல் பாதி 6.25. இங்கே பாருங்கள் 6.25 வச்சுருக்கேன். இங்கே ஒரு மார்க்கு, சைடு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு 1.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஷேப்க்கு மார்க் பண்ணிடுறேன். பண்ணிட்டேன். இப்போ வந்து கட்டிங் பண்ணிடலாம். இப்போ கவர் தட்டு ஸ்லீவுக்கு இங்கே சென்டர் இருக்காத்துலேருந்து 1.5 இன்ச்சு உள்ள தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மார்க்லேருந்து இங்கே சைடு அர்க்காத்துக்கு வந்து மார்க் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னா 7.5 இன்ச் இருக்குது. 7.5 இன்ச்சில் பாதி 3.75, கரெக்டாக 3.75 இங்கே ஒரு மார்க் பண்ணுறேன். ஸ்லீவுக்கு வந்து இதுலேருந்து 1/2 இன்ச்சு இறக்கிட்டு ஒரு மார்க் பண்ணுறேன். ஸோ அதுலேருந்து அப்படியே கவர் தட்டு எடுக்க வேண்டியதா பண்ணிட்டேன். இப்போ கவர் தட்டு எடுத்துடுறேன் பாருங்க. பண்ணிட்டேன். இவ்வளோ துணி வந்து கவர் தட்டு எடுத்திருக்கேன். சரிங்களா? இங்கே ஒரு சின்ன அர்க்காத் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், ஸ்லீவும் கட் பண்ணி ஆயிடுச்சு.
பிளவுஸுடைய கட்டிங்கே எல்லாமே முடிஞ்சது. Back, front, yoke piece and sleeve. உங்களுக்கு இதில் என்ன டவுட் இருந்தாலுமே நீங்கள் கேளுங்க. இதே மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் கரெக்டாக பிளவுஸ் தைச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஃபிட்டிங் கரெக்ஷனுமே வராது. இது 40 சைஸுக்கு நான் சொன்னேன்றதுக்காக நீங்கள் அதே மற்ற அளவுக்கு இதே மாதிரி தான் வருமானா, மெத்தட் எல்லாமே இந்த மெத்தட் ஃபுல்லாகவே எல்லா பிளவுஸ்க்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? Thank you.